Hare Krishna. நம்ம உடல்ல ஏற்படுற வியாதிகளுக்கு டாக்டர் கிட்ட மருந்துகள் உண்டு. ஆனா நம்ம மனசுல உண்டார பொறாமை, கோபம், விரக்தி, ஏமாற்றம், இயலாமை, ஆசை, வெறுப்பு, கர்வம், பழிவாங்கும் உணர்வு, இப்படியான எதிர்மறை சிந்தனைகளால நாம ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறோம். பகவத்கீதைக்கு நம்ம மன வியாதியை போக்குற சக்தி உண்டு. எதிர்மறையான எண்ணங்கள்ல இருந்து வெளிவந்து நாம செய்ய வேண்டிய கர்மாவை நமக்கு எடுத்து சொல்லி நம்மள அறத்தோட பாதையில தர்மத்தோட வழியில பகவத்கீதை நிச்சயமா எடுத்துட்டு போகும். மனசுல உள்ள வியாதிய போக்கி மனச தூய்மையா வச்சுக்க பகவத்கீதைய தொடர்ந்து படிக்கலாம். நேரம் கிடைக்கிறப்ப எல்லாம் படிங்க. இதுவும் கடந்து போகும். நம்பிக்கையை இழக்க வேண்டாம். நல்லதே நடக்கும். நாம இதுவரை அத்தியாயம் 1, 2 பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு இடையில நடந்த சுவாரஸ்யமான உரையாடல்களை பார்த்தோம். ரெண்டாவது அத்தியாயத்துல பகவான் 72 ஸ்லோகங்கள்ல சாங்கிய யோகத்தை பத்தி சொன்னார். பகவான், அர்ஜுனா, நீ யுத்தம் செய், காண்டீபத்தை எடுத்து போர் செய்ய தயாராகு. உனக்கு கடமையை செய்ய மட்டும்தான் அதிகாரம் உண்டு, பலன்ல எந்த அதிகாரமும் கிடையாது. நீ சத்திரியன், போர் செய்யறது உன்னுடைய ஸ்வதர்மம். கண்டிப்பா நீ எதிரிகளை அழிச்சுதான் ஆகணும். உன்னுடைய கர்மம் தான் உனக்கு சிறந்ததுன்னு சொன்னார். இதையெல்லாம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அவரே என்ன சொன்னார் தெரியுமா? அர்ஜுனா, உன்னோட கர்மாவை மட்டும் செஞ்சா நீ சொர்க்கத்துக்கு தான் போவ. ஆனா ஸ்தித பிரக்ஞனா மாறி கர்மத்தையும் கடந்து ஞானியா மாறினா பிறவா நிலையை அடைவாய். மனிதனுக்கு 3 குணங்கள் உண்டு. அது சத்துவ, ராஜச, தமஸ். இந்த 3 குணங்களையும் கடந்து போ. நீ இந்த ஜீவாத்மாவை பரமாத்மா கிட்ட சேர்க்கணும். அதுக்கு உடல், மனம், புத்திய கடந்து ஆன்மாலேயே ஆனந்தமா இரு. அவன்தான் ஸ்தித பிரக்ஞன். அந்த நிலையை அடையிறது தான் கர்மா செய்யறதை விட உயர்ந்தது. அப்படிப்பட்ட ஞானியா நீ மாறணும்னு சொன்னார். bhagavad gita 4 விதமான கோணங்கள்ல மனித வாழ்க்கையை அணுகிறது. 1, ஆன்மா நிலையானது. 2, நம்ம வாழ்க்கை நிலை இல்லாதது. 3, உன் ஸ்வதர்மத்தை பலன் மேல பற்று இல்லாம செய். 4, அப்படி நீ செய்யலனா உலகம் உன்னை தூற்றும்.
பொதுவா மனிதனுக்கு எப்பவும் ரெண்டு வழிகள் உண்டு. ஒன்று, நாம எல்லாத்துக்கும் சரி சரின்னு போவோம், நமக்கு எதுக்கு வம்பு, அநியாயம் அக்கிரமம் அதர்மம் நடந்தாலும் நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படலைன்னா பெருசா கவலைப்படுறது கிடையாது. நமக்கு பணம், ஆதாயம், நகை ஏதாவது பெனிஃபிட் கிடைச்சதுன்னா பெருசா எதையும் கண்டுக்காம நம்ம குடும்ப நன்மைக்காக தப்பா இருந்தாலும் செய்வோம். இது ஒரு வகை. நாம வாழணும் அவ்வளவுதாங்கிற டைப். ரெண்டாவது, நியாயம், தர்மம், கலாச்சாரம், ஆன்மீகம் இப்படியான விஷயங்கள்ல முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த வழியை ஃபாலோ பண்றவங்க எது பெரும்பாலான மக்களுக்கு உபயோகப்படுமோ அதை செய்வாங்க. லார்ஜர் காஸ் ஃபார் குட்னு சொல்வாங்களே, அதை செய்வாங்க. அர்ஜுனனுக்கு இப்போ மனசுல என்ன தோணுதுன்னா, கர்மத்தை செய்யறதை விட ஞானம் அடைஞ்சு ஞானி ஆறது தான் பெட்டரா இருக்கே, எப்படியும் ஞானி ஆறது தான் பெஸ்ட்னு பகவான் சொல்லிட்டார். கிருஷ்ணா, நீ தானே சொன்ன ஞானி ஆறது தான் பெஸ்ட்னு, நீ தான் மூணு குணங்களையும் உடல், மனம், புத்திய கடந்து போன்னு சொன்ன, ஸ்தித பிரக்யனா இருன்னு நீயே தான் சொன்ன, அதனால நான் ஞானி ஆகிரட்டுமான்னு கேக்குறான். அர்ஜுனன், கிருஷ்ணா, என்னை ஏன் இவ்வளவு அபாயகரமான பயங்கரமான கர்மத்துல ஈடுபடுத்தணும்னு நினைக்கிற அப்படின்னு கேக்குறான். பகவான் சொல்றது அர்ஜுனனுக்கு குழப்பத்தை உண்டாக்குறது. கிருஷ்ணா, என்ன ரொம்ப குழப்புற, கர்மா செய்யறது சிறந்ததா ஞானம் அடைகிறது சிறந்ததா, குழப்பாம சொல்லுன்னு அர்ஜுனன் சொல்றான். அர்ஜுனன் இப்படி பகவானையே மடக்கி அவர் சொன்னதுல இருந்தே பாயிண்ட்ஸ் எடுத்து கர்மா செய்யாம எஸ்கேப் ஆகிடலாம்னு நினைக்கிறான். நம்ம சனாதன மதத்துல கேள்வி கேட்கிற உரிமை உண்டு, சுதந்திரம் உண்டு. அர்ஜுனன் பகவான் சொன்னதை எல்லாம் கவனமா கேட்டதுனால அவனுக்கு இப்படிப்பட்ட கேள்வி உண்டாரது. நமக்கு எப்பவும் சந்தேகங்கள் உண்டார வரைக்கும் பாடத்தை நல்லா கவனிக்கிறோம்னு அர்த்தம். அர்ஜுனன் கர்மால இருந்து எஸ்கேப் ஆகிடலாம் நினைச்சு புத்திசாலித்தனமா இப்படி ஒரு கேள்வி கேட்கிறான். அர்ஜுனனோட கேள்வி, இந்த ரெண்டு வழியில எது நான் செய்யன்னு கேக்குறான். நம்ம சனாதன தர்மத்துல குரு கிட்ட மாணவன் கேள்வி கேட்கிற சுதந்திரம் எப்பவும் உண்டு. நம்ம புராண இதிகாசங்கள், உபனிஷதங்கள் எல்லாமே கேள்வி பதில்களால தான் உருவானது. வால்மீகி நாரதர் கிட்ட கேட்ட கேள்வியால ராமாயணம் உருவானது.
அரசர் ஜனமேஜயன் வைசம்பாயன ரிஷி கிட்ட கேள்வி கேட்டார். மகாபாரதம் உருவானது. பரீட்சித் மகாராஜ் சுகபிரம்ம மகரிஷி கிட்ட கேள்வி கேட்டார். பாகவத புராணம் உருவானது. உபனிஷத் எல்லாமே குரு கிட்ட சிஷ்யன் கேட்ட கேள்விகளால உருவானது. சனாதன தர்மத்தோட அடிப்படையே கேள்வி, பதில், ஞானம் இப்படிதான் இருந்திருக்கு. கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் கேள்வி கேட்டார். கீதை உருவானது. இவ்ளோ ஏன், விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட கடவுளை பார்த்திருக்கீங்களா, எனக்கு காட்ட முடியுமான்னு கேள்வி கேட்டார். ரமண மகர்ஷி நான் யாருங்கிற கேள்விய தனக்குள்ளேயே கேட்டார். இப்படி சொல்லிட்டே போகலாம். இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? அறிவியலும் ஆன்மீகமும் ஒரே விஷயத்தை தான் நமக்கு சொல்றது. நம்ம சந்தேகங்களுக்கு விடை கிடைக்கிறவரை, உண்மையை தரிசிக்கிறவரை விடாம நமக்குள்ளேயே கேள்வி கேட்கணும். அந்த தேடல்ல பல அற்புதங்கள் நடக்கும். சின்ன வயசுல கண்ணாமூச்சி ஆடுறதுல இருந்து இந்த தேடல் ஆரம்பமாறுது. யாராவது திருப்பதிக்கு போயிட்டு வந்தா அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்போம். என்ன கேள்வி தெரியுமா? தரிசனம் நல்லபடியா கிடைச்சதாங்கிற கேள்விதான். தரிசனம்னா என்ன? விஷன், நம்ம பார்வை, பார்க்கிற விதம், நம்ம இலக்கு அதாவது கோல் எல்லாம் சரியான திசையில போகணும்னா நாம 3 விஷயங்களை கட்டுப்பாடா வைக்கணும். அது நம்ம உடல், மனம், புத்தி. இந்த 3 நேர்கோட்டுல இருந்தா நம்ம அன்றாட வாழ்வியல் விஷயங்களானாலும் சரி, ஆன்மீக முன்னேற்றமானாலும் சரி, ரெண்டும் சிறப்பா நடக்கும். ஆன்மீகத்துல உச்ச நிலையை அடையணும்னா நம்ம அன்றாட வாழ்வியல் விஷயங்களை முதல்ல சரியா செய்யணும். நமக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட் எது தெரியுமா? அது இந்த உடல் தான். உடல் ஆரோக்கியமா வச்சுக்க வேண்டியது நம்ம முதல் கடமை. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். அடுத்து நல்ல எண்ணங்களால மனசை ஆரோக்கியமா வச்சுக்க பழகணும். அதுக்கப்புறம் நம்ம அறிவை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தணும். இப்படி நாம படிப்படியா முன்னேற்றம் அடையணும். நம்ம தொழில் எதுவா இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமா செய்ய பழகணும். அதுதான் கர்மயோகம். கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. நம்ம தொழில்ல ஒழுக்கமா இருந்தாலே பாதி வெற்றி அடைஞ்ச மாதிரி தான். தொழில் பக்தி தான் நமக்கு வேணும்.
கிருஷ்ணர் சொல்றார், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு நல்ல நெறிகள் உண்டு. கர்ம யோகிகள் கர்மாவை கர்ம யோகத்துல சொன்னபடி செய்யணும். ஆத்ம விசாரம் செய்யற ஞானிகள் ஞான யோகத்தை உபயோகம் செய்யணும் அர்ஜுனான்னு சொல்றார். பகவான் இப்படி சொல்றது என்ன? நாம சிந்திக்கலாம். ஒருத்தர் PhD படிக்கணும்னா அது ஒரே நாள்ல முடியுமா? முடியாது தானே. முதல்ல ஸ்கூலு, காலேஜு, அதுல UG, PG, master degree முடிச்சு அதுக்கப்புறம் தான் PhD படிச்சு டாக்டரேட் ஆக முடியும். அதே மாதிரி தான் முதல்ல கர்மயோகத்தை யூஸ் பண்ணி கர்மாவை செய்யணும். அப்படி செய்யறப்போ இந்த உலக பொருட்கள் மேல இருக்கிற பாண்டிங் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஒரு கட்டத்துல நமக்கு ஆசை குறையும். ஆசை குறைய குறைய நாம ஞான பாதைக்கு போவோம். அந்த சூழல்ல ஞான யோகத்தை பின்பற்றி ஞானி ஆகலாம். மனசுல ஏகப்பட்ட ஆசையை வச்சுக்கிட்டு ஞான பாதைக்கு போக முடியாது. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இந்த மூணும் நம்மளை இழுத்துட்டு போய் ரொம்ப கீழான நிலையை அடைய வச்சிரும். யாரா இருந்தாலும் சரி, அவங்க தொழிலை சரியா செய்யறவங்க எல்லாரும் பெரிய பதவிகளை அடைஞ்சிருக்காங்க. நம்ம ஊர்ல ஒரு வாசகம் உண்டு, செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. பணத்துக்கு செல்வத்துக்குன்னு ஒரு கடவுளை நம்ம தர்மத்துலதான் பார்க்க முடியும். மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி இப்படி தெய்வங்களை நம்ம சனாதன தர்மத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன் பணத்துக்கு ஒரு தெய்வம்? நாம பொருளை சம்பாதிக்கிறப்போ நேர்மையா யாரையும் ஏமாத்தாம இருக்கணும்னு சும்மா சொன்னா மட்டும் பத்தாது. அத கடவுளோட தொடர்பு படுத்தினா ஒரு பக்தி, பரம்பொருள் மேல ஒரு பயம் வரும். தொழிலை சிறப்பா செய்ய இது ஒரு வாய்ப்பு. இப்படி தொழிலை சிறப்பா செஞ்சா வீடும் நாடும் செழிக்கும். அதனால பணம் சம்பாதிக்கிறது, தொழிலை சிறப்பா செய்யறது எப்பவும் சிறப்பானதுதான். கர்மாவை செய்யறது நமக்கும் நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கும் நன்மைதான். கர்மா செய்யாம சோம்பேறியா இருந்தா ஞானி ஆக முடியாது. அது நமக்கு எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கும். உடல் ஆரோக்கியமா இருக்காது, மனசுல தேவையில்லாத கற்பனைகள் உண்டாகும், சிந்தனையில தெளிவு இருக்காது. பாரதியார் சிந்தை தெளிவாக்கு அல்லால் என்னை செத்த உடலாக்குன்னு கவிதை எழுதியிருக்கார். கர்மாவை செய்யாம நம்ம சாமியாரா போய் உட்கார முடியாது. அப்படி உட்கார்ந்தா நம்ம மனசுல உள்ள ஆசைகள் நம்மள ரொம்ப கீழான நிலைக்கு கொண்டு போகும்.
போலி சாமியாராதான் இருப்போமே தவிர உண்மை நம்ம கிட்ட இருக்காது, அது நிலைக்காது. பகவான் சொல்றார், அர்ஜுனா, நீ கர்மாவை கண்டிப்பா செஞ்சே ஆகணும், அம்பை ஏந்து போருக்கு தயாராகுன்னு சொல்றார். அர்ஜுனனுக்கு கொஞ்சம் புரியுது. ஆனா இருந்தாலும் பகவான் சொல்றபடி அவனை அவனோட மனச மாத்திக்கிறதுல பெரிய போராட்டமா இருக்கு. பகவான் கர்மா செய்ய நம்ம மனச மாத்திக்கிறது எப்படி, மைண்ட் செட் செய்யறது எப்படி, கர்மா செய்யாம விட்டா என்ன ஆகும்னு தொடர்ந்து சொல்ல போறார். அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.